வணக்கம் நண்பர்களே, நீங்கள் உயிர்மண் யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், எங்களை வீட்டுக்கு பின்னுக்கு தான் நிற்கிறேன். இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து ராசவள்ளி கொடி. இப்போ இந்த கொடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிழங்கெல்லாம் வச்சுட்டுது. இந்த கிழங்கெல்லாம் வச்சு அறுவடைக்கு தயாராக இருக்குது. இங்கே கொடியில் இருக்குது. இதான் வந்து கொடி கிழங்குன்னு சொல்லிடுவோம். கொடியில் இருக்கும். கொடியில் இப்படி சின்ன சின்ன கிழங்குகள் வந்து காய்ச்சிருக்கும். இப்போ இந்த ராசவள்ளி கிழங்கை வந்து நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். உண்மையிலேயே ராசவள்ளி கிழங்கை பார்த்தீங்கன்னா சரியா நல்ல இந்த பர்பிள் கலரில் இருக்குது. அப்படி ஒரு பர்பிள் யாம்னு தான் சொல்லுவினோம். அப்போ இன்றைக்கு இந்த ராசவள்ளி கிழங்கை தான் அறுவடை செய்ய போகிறோம். அறுவடை செய்து பார்ப்போம் விளைச்சல் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே வீட்டு தோட்டங்களில் இப்படியான சின்ன சின்ன பயிர்களை பயிர் செய்கிறதால எங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்குது. இன்றைக்கு நான் கனநாளாக காத்திருந்து அறுவடை செய்ய போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்கோ இந்த ராசவள்ளி கிழங்கை அறுவடை செய்வோம். இதான் வந்து ராசவள்ளி கொடி. பாருங்க, இந்த வேலி நீளத்துக்கு வச்சு விட்றான். வேலி நீளத்துக்கு அப்படியே படர்ந்து நிற்கிது. இந்த கொடி எல்லாமே காஞ்சி கொண்டு வருது. காஞ்சி கொண்டு வரைக்க வந்து என்னென்னு சொன்னால் அறுவடை செய்யலாம். இந்த இதான் வந்து கொடி. இப்படி இந்த நீளத்துக்கு கொடி நிற்கிது. இங்கே பக்கத்தில் வந்து செவ்வாழை நிற்கிது. ஏற்கனவே நான் செவ்வாழை ஒன்று வெட்டேக்க உங்களுக்கு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தேன் நான். அதே மாதிரி என்னென்னு சொன்னால் இந்த வீட்டு பின்னுக்கு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பயிர்கள் வந்து பதிவு வச்சிருக்குது. அதோடு இதான் வந்து என்னுடைய அசோலா தொட்டி. அசோலாவும் வந்து நிற்கிது. இந்த அசோலாவும் இருக்குது. அதோட என்னென்னு சொன்னால் இதுக்கு அது தற்செயலாக வந்து ஏதோ ஒரு தாமரை விதை வந்து விழுந்து தாமரை வந்து முளைச்சி நிற்கிது. இந்த தொட்டி எல்லாம் இந்த ஒரு தாமரையும் பூக்குறதுக்கு தயாராக நிற்கிது. இந்த மொட்டு வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அசோலா தொட்டி ஒரு தாமரை தொட்டியாக மாறிட்டுது. சரி சரி வடிவாக இருக்கட்டும்னு சொல்லி நான் அப்படியே விட்டுட்டேன். இருந்தாலும் இதுக்குள்ளே அசோலாவும் இருக்குது. இந்த அசோலாவை எடுத்து நான் இன்னொரு தொட்டி தான் போடணும். பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு தாமரை தொட்டியாக மாறிட்டுது. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சாலையும் வந்து ராசவள்ளி கொடி இருக்குது. இந்த அப்படி இந்த வேலி நீளத்துக்கு படர்ந்து போகுது. இப்போ வந்து நாங்கள் இந்த கொடியை வந்து வெட்ட போகிறோம். இதான் கொடியின் அடிவாரம். எடுத்துன்னு வாங்கோ அஸ்வின், மம்பட்டி எடுத்துன்னு வாங்கோ. இந்த கொடியின் அடியில் வெட்டக்கூடாது, இப்படி இஞ்சால சுற்றி வெட்டணுமா, அப்போ தான் கிழங்கு வெட்டப்படும். பாருங்க பாருங்க, இது எப்படி கொடியாக வெட்டுறேன் பார்ப்போம். இதுக்கு வெட்டி பார்ப்போம் என்ன மாதிரி கிழக்குன்னு சொல்லி, கிழங்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே அப்படிங்கோ, அடி அடி கிழங்கு அப்படிங்கோ, அடி கொடிக்கு போன அப்படிங்கோ, அப்போ தான் தெரியும். ரைட். மேலே ராசவள்ளி கிழங்கு அந்த மாதிரி இருக்கும். ராசவள்ளி கிழங்குல களி காய்ச்சலாம், கஞ்சி காய்ச்சலாம், கன உணவுகள் செய்யலாம்.
கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்கோ. இப்படி பிடிங்க. இந்த பார்த்தீங்களா, இதான் வந்து கிழங்கு. இந்த தெரியுது கிழங்கு. பார்ப்போம் எப்படி பெரிய கிழங்குன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் அவ்வளோ பெருசாக வராட்டியும் பரவாயில்லை. ஆனால் ஒரு பெரிய கிழங்காக தான் இருக்குது. பார்ப்போம், வட்டி பார்ப்போம். உண்மையிலே வீட்டை நான் சின்ன சின்ன கொடியை நான் கிழங்குகளை நட்டு விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெருசாக வந்துடுது. சார் பரவாயில்ல, ஒரு பெரிய கிழங்கு ஒன்று தான், ஒரு 1/4 கிலோ வரும். பார்ப்போம் மற்றது என்னோட பெரிய கிழங்கு நிற்கிது. சார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நல்ல அப்படியே பர்பிள் கலரில் இருக்குது. இந்த பரவாயில்ல, ஒரு கொடியிலே எனக்கு ஒரு 3/4 கிலோ கிழங்கு கிட்ட கிடைச்சிருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெருசாக விளைஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதான் வந்து Rasavalli Kilangu. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அப்படியே தும்பு தும்பாக இருக்கும். இந்த தும்புகளை வந்து நாங்கள் முறித்து போட்டு சுத்தம் செய்து கொண்டால் சரி. ரெண்டு பெரிய கிழங்கு கிடைச்சிது எனக்கு. ரைட், நன்றி நண்பர்களே. மேலே இன்றைய அறுவடையில் வந்து ஒரு கொடி தான் அறுவடை செய்தேன் நான். அதில் வந்து ரெண்டு பெரிய கிழங்கு கிடைச்சிருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு 3/4 கிலோவுக்கு கூட தான் நிற்கிது. உண்மையிலே இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்படி இயற்கையான முறையில் எங்களோட வீடுகளில் சின்ன சின்ன வீட்டு தோட்டங்களை நாங்கள் செய்யலாம். அதால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதோட இயற்கையான உணவுகளை நாங்கள் உற்பத்தி செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னுடைய உயிர்மண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறுபட்ட பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.